ஸ்ரீ குருப்யோ நமஹ. சம்யுக்த அக்ஷராணி, conjunct consonants of two letters, அதாவது கூட்டெழுத்துக்கள் அப்படின்னு தமிழில் இதை நாம் சொல்லுவோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியதில் ரெண்டு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து இருக்கும். உதாரணத்துக்கு முதல்ல இருக்கக்கூடியதை நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க இக் அப்படிங்கிறது ஒரு மெய்யெழுத்து, அந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் க அப்படிங்கிறது இருக்குது. அந்த க அப்படிங்கிறதே இக்கு ப்ளஸ் அ அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். எனவே பேசிக்காக கூட்டெழுத்துக்கள் சம்யுக்த அக்ஷரம் அல்லது conjunct consonants அப்படின்னாக்க குறைஞ்சது அதில் ரெண்டு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து இருக்கும். பொதுவாக நம்ம சம்ஸ்கிருதம் படிக்கும் பொழுது அடிப்படையாக நமக்கு என்னென்னலாம் உயிரெழுத்துக்கள் தெரிஞ்சிருக்கணுமோ அதை மட்டும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதை நாம் பார்க்கலாம். இக்கு ப்ளஸ் க இக்க, இக்கு ப்ளஸ் த இக்த, இக்கு ப்ளஸ் ய இக்கிய, இக்கு ப்ளஸ் ர க்ர, இக்கு ப்ளஸ் வ குவ, இக்கு ப்ளஸ் ஷ க்ஷ, இக்கு ப்ளஸ் ஷ க்ஷ, இக்கு ப்ளஸ் ச இக்ஸ, இக்கு ப்ளஸ் க இக்க, இக்கு ப்ளஸ் ம இக்ம, இக் ப்ளஸ் ய இக்ய, இங் ப்ளஸ் த இங்த, இச் ப்ளஸ் ச இச்ச, இஜ் ப்ளஸ் ஜ இஜ்ஜ, இட்டு ப்ளஸ் வ ட்வ, இட்டு ப்ளஸ் ட ட, இட்டு ப்ளஸ் ர ட்ர, இண் ப்ளஸ் ண இண்ண, இத்து ப்ளஸ் த இத்த, இத்து ப்ளஸ் ந த்ன, இத்து ப்ளஸ் ய த்ய, இத்து ப்ளஸ் ர த்ர. த்ர அப்படிங்கிறது மட்டும் படத்தில் உங்களுக்கு அந்த பிக்சரில் காமிச்சிருக்கிற மாதிரியே ரெண்டு விதமாகவும் எழுதலாம். இத்து ப்ளஸ் த இத்த, இத்து ப்ளஸ் த இத்த, இத் ப்ளஸ் ப இத்ப, இத் ப்ளஸ் ம இத்ம, இத் ப்ளஸ் ய த்ய, இன் ப்ளஸ் ந இன்ன, இப் ப்ளஸ் த இப்த, இப்பு ப்ளஸ் ப இப்ப, இப்பு ப்ளஸ் ர ப்ர, இப் ப்ளஸ் ப இப்ப, இப் ப்ளஸ் ந ப்ன, இம் ப்ளஸ் ம இம்ம, இய் ப்ளஸ் ய ஈய, இர் ப்ளஸ் க இர்க, இர் ப்ளஸ் ய இர்ய, இல் ப்ளஸ் ப இல்ப, இல் ப்ளஸ் ய இல்ய, இல் ப்ளஸ் ல இல்ல, இவ் ப்ளஸ் ய இவ்ய, இஷ் ப்ளஸ் ய இஷ்ய, இஷ் ப்ளஸ் ந இஷ்ண, இஷ் ப்ளஸ் ம ஷ்ம, is plus க ஸ்க, is plus ந ஸ்ன, is plus ச இஸ்ஸ, இஹ் ப்ளஸ் ந ஹ்ன, இஹ் ப்ளஸ் ய ஹ்ய, இஞ் ப்ளஸ் ஜ இஞ்ச. இதோட ரெண்டு மெய்யெழுத்துக்கள் ஒரு உயிரெழுத்து கொண்டதான இந்த சம்யுக்தாட்சரம் அப்படிங்கிறதான conjunct consonants முடிஞ்சிருத்து. இதுலேயே என்ன பண்ணலாம், நீங்கள் இதுக்கு தேவையானதான மாத்ராஸ், உதாரணத்துக்கு இத்து ப்ளஸ் ர த்ர அப்படின்னு எழுதுறோன்னாக்க அதை த்ர த்ரா த்ரீ த்ரீ அப்படின்னு எல்லாமும் எழுதி பார்த்துக்கலாம். அதெல்லாம் வாக்கியங்கள் எழுதும்போது இந்த மாதிரி கூட்டெழுத்துக்கள் அதிகமாக நமக்கு பயன்படும். அடுத்த பதிவில் ரெண்டுக்கும் மேற்பட்டதான மெய்யெழுத்துக்கள் ஒரு உயிரெழுத்தை கொண்டதான conjunct consonants-ஐ பார்க்கலாம். இதி ஷம்.